என்னை பார்த்துக் கொண்டிருந்தாலும்,
The Lord's blessing for the God's covenant 2025.
தேவனின் உடன்படிக்கை வாக்குத்தத்த வசனங்களாக 2025ஆம் ஆண்டிற்கான ஆசீர்வாதமான வார்த்தைகள்.
The first verse is taken from Genesis 12:2, which follows from last year.
முதல் வார்த்தை, முதல் வாக்குத்தத்த வசனம் ஆதியாகமம் 12வது அதிகாரம் 2ஆம் வசனத்தில் எடுக்கப்பட்டிருக்கிறது. இதே வசனம் போன ஆண்டும் நமக்கு கொடுக்கப்பட்டது. அதே தான் இந்த வசனம் இந்த வருஷமும் கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார்.
The covenant that he gave to Abraham.
ஆபிரகாமுக்கு கர்த்தர் கொடுத்த உடன்படிக்கை.
He called him as a single man.
ஒரு தனி மனுஷனாய் கர்த்தர் அவனை அழைத்தார்.
He was an Amorite, living among the handmade gods.
அவன் ஒரு அமோரியனாய் இருந்தான். கரங்களினால் சிற்பங்களை செய்து வழிபாடு செய்கிற சிலைகளை செய்கிற ஒரு தொழில் செய்து கொண்டு அப்படியாய் அவன் இருந்தான்.
Yes, the Lord called him.
கர்த்தர் அவனை அங்கிருந்து அழைத்தார்.
You are going to be my clan.
நீ என்னுடைய வம்சமாய் இருக்க போகிறாய்.
I'm going to bless you.
நான் உன்னை ஆசீர்வதிக்க போகிறேன்.
You will be an Hebrew from now on.
இன்று முதல் நீ ஒரு எபிரேயனாய் இருப்பாய்.
You will be the one who is going to carry out my generation.
என்னுடைய சந்ததியை, என்னுடைய தலைமுறையை நீ சுமக்கிறவனாய் இருக்க போகிறாய்.
100 years, the Lord made it to happen.
100 வருஷங்கள் கர்த்தர் அதை செய்வதற்காக எடுத்துக்கொண்டார்.
Yes, it is not ever, it is impossible to the Lord to do miracles at any part of your life.
அற்புதங்கள், அடையாளங்கள், அதிசயங்களை செய்வதற்கு உங்களுடைய வாழ்க்கையில் எந்த இடத்திலும் செய்ய அவரால் கூடாமல் போகாது. அவரால் எப்பொழுது வேண்டுமானாலும் செய்ய முடியும்.
What is your age?
இன்றைக்கு உங்கள் வயது என்ன?
What is your family?
உங்க குடும்பம் என்ன?
What is your profession?
உங்களுடைய வேலை என்ன?
There the Lord will do miracles.
அந்த இடங்களில் கர்த்தர் உங்களுக்கான அற்புதங்களை செய்வார்.
There the Lord will guarantee a blessing.
அதே இடத்தில் கர்த்தர் உங்களுக்கான அதிசயத்தை உத்தரவாதமாய் கொடுப்பார்.
I will bless you
நான் உன்னை ஆசீர்வதித்து
and make your name great.
உன் பேரை பெருமைப்படுத்துவேன்.
You shall be a blessing.
நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய்.
This is the promise to Abraham and Sarah.
இந்த வாக்குத்தத்தம் ஆபிரகாமுக்கும் சாராளுக்கும் கொடுக்கப்பட்டது.
The next promise is not unto Isaac, but unto Rebekah.
அடுத்த வாக்குத்தத்தம் இது ஈசாக்குக்கு அல்ல, ரெபெக்காளுக்கு கொடுக்கப்பட்டது.
You may become the mother of thousands of ten thousands.
நீ கோடா கோடியாய் பெருகுவாயாக.
Hallelujah.
சத்தமா சொல்லுங்க Hallelujah, Hallelujah.
Hallelujah. Hallelujah. It's not only the Abraham.
இது வெறும் ஆபிரகாமுக்கு மட்டுமல்ல, இது வெறும் ஆபிரகாமுகளுக்கு மட்டுமல்ல,
It's not the Abrahams. Even to the Rebekah family.
ரெபெக்காவின் வம்சத்திற்கும் ரெபெக்காவின் குடும்பத்தாருக்கும் உண்டு.
It's not one clan.
இது வெறும் ஒரு வம்சம் அல்ல,
It is another joined together with Abraham.
ஆபிரகாமோடு இணைந்த இசைந்த இன்னொரு வம்சத்திற்கும் கர்த்தர் சொல்லுகிறார்.
The Lord guarantees through the mothers.
கர்த்தர் தாய்மார்கள் மூலமாக உத்தரவாதம் சொல்லுகிறார்.
First is Abraham.
முதலாவது ஆபிரகாம், இரண்டாவது ஈசாக்கு,
Then comes Isaac. Then comes the joins the Isaac family is the family clan of the great woman Sarah.
ஈசாக்கோடு கூட ஆபிரகாமோடு கூட இசைந்து பெரிய வம்சமாய் பெரிய குடும்பமாய் சாராளின் குடும்பமும் இணைக்கப்படுகிறது.
There comes Rebecca.
அதற்கு பிற்பாடு ரெபெக்காள் வருகிறார்.
And that's what the Lord says, that I will make you the mother of thousands and 10,000s.
அதை தான் ரெபெக்காளுக்கு சொல்லும்போது கர்த்தர் சொல்லுகிறார், சகோதரியே நீ கோடா கோடியாய் பெருகுவாயாக.
Genesis 24:60.
ஆதியாகமம் 24:60 வசனம்.
The last is what the Lord promised to Jacob.
கடைசி மூன்றாவது வாக்குத்தத்தம் கர்த்தர் யாக்கோபுக்கு வாக்குரைத்த வசனம்.
Again, Jacob goes to the house of Rebekah.
மறுபடியும் யாக்கோபு ரெபெக்காளுடைய வீட்டிற்கு போகிறான்.
The Lord has not let down the women in the clan of blessing.
வம்சத்தில் ஆசீர்வாதங்களை ஒருபோதும் ஒரு தாய் ஒரு பெண்ணுடைய இடத்திலிருந்து அவர் விட்டு விடுகிறவர் அல்ல.
No, it started with Abraham, but all flown through the motherhood.
இல்லை, ஆபிரகாமிலிருந்து ஆரம்பித்தது, ஆனால் தாயின் வழியாக, தாய்மார்களின் வழியாக அந்த ஆசீர்வாதங்கள் வழிந்தோடினது.
Yes, you may say, oh, I am not the clan.
ஒருவேளை நீங்க நினைக்கலாம், நான் ஒரு எந்த வம்சத்திற்கும் சார்ந்தவள் அல்ல.
The Bible speaks about man.
வேதம் ஆணையே மனுஷனை குறித்தே சொல்லுகிறது.
No, according to me, the Lord said no.
என்னை பொறுத்த வரைக்கும் கர்த்தர் சொன்னா இல்லை,
No, I will not leave you until I have done what I have spoken with you.
நான் உன்னோடு கூட என்ன பேசினேனோ அதை நிறைவேற்றாமல் உன்னை ஒருபோதும் விடப்போகிறதில்லை.
Where?
எங்கே?
In the house of Rachel and Leah.
ராயேல் லேயாளுடைய வீட்டில் வைத்து அதே இடத்தில் நான் செய்ய போகிறேன்.
Hallelujah.
Hallelujah, Hallelujah.
Hallelujah. Rachel, Leah, Rebecca, Sarah இல்லாமல் ஆசீர்வாதம் இல்லை.
ஆமென்.
There is no blessing without Sarah. There is no blessing. He thought the blessing can become from Ishmael. No, the Lord said from Sarah unto Isaac, from Isaac unto Jacob, through Rachel and Leah.
சாராள் மூலமாக, ஆபிரகாம் மூலமாக சாராள், ஆபிரகாம் நினைக்கிறார் இஸ்மவேல் இல்லை இல்லை, சாராள் மூலமாக வந்த ஈசாக்கு, ஈசாக்கு மூலமாக வந்த யாக்கோபு, அதே போல ரெபெக்காள், ரெபெக்காளுக்கு பிற்பாடு வந்த ராகேல், இவர்கள் மூலமாக ஆசீர்வாதம் பரவினது.
The mother carries great blessing.
ஒரு தாய் பெரிய ஆசீர்வாதங்களை சுமக்கிறாள்.
The mothers carried Israel.
தாய் இஸ்ரவேலை சுமந்தார்.
One man, Jacob, but the mothers carried Israel. The 12 tribes created by many women.
ஒரு ஆண் யாக்கோபு இஸ்ரவேலானான். ஆனால் 12 கோத்திரங்கள் அடங்கிய இஸ்ரவேல் தேசம் பல பெண்களிலிருந்து வந்தது.
Yes, that is the promise.
அதுதான் இன்றைக்கு வாக்குத்தத்தம்.
From Abraham, Sarah,
Abraham சாராலிருந்து துவங்கி
from Isaac and Rebekah,
Isaac ரெபெக்காளிடத்தில் வந்து,
then comes Jacob, Leah, Rachel and Israel.
அதற்கு பிற்பாடு யாக்கோபு, ராயேல், இஸ்ரவேலிடத்திற்கு வருகிறது.
Hallelujah.
Hallelujah, ஹalleluya.
Hallelujah. நீங்களும் சந்ததியாய் மாறுகிறீர்கள் என்பதை கர்த்தர் சகோதரிகளுக்கு சொல்லுகிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஹalleluya. நீ இல்லாமல் சந்ததி இல்லை. நீ இல்லாமல் மனுஷன் உருவாவதில்லை. Please understand my message today.
இன்றைக்கு நான் சொல்லுகிற செய்தியை தயவாய் புரிந்து கொள்ளுங்கள்.
No man is formed without your womb.
ஒரு கர்ப்பம் இல்லாமல், கரு பை இல்லாமல் ஒரு ஆணும் உருவாக்கப்பட முடியாது.
That is the promise of the Lord.
அதுதான் இன்றைக்கு கர்த்தர் கொடுக்கிற வாக்குத்தத்தம்.
That is the promise of the Lord.
அதுதான் கர்த்தருடைய வாக்குத்தத்தம்.
You know one thing?
உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா?
The Lord said, don't kill Job.
கர்த்தர் சொல்லுகிறார்.
Don't kill Job. You cannot kill him.
கர்த்தர் சொன்னார், உன்னால் நீ யோபை கொல்லக்கூடாது என்று சொன்னார்.
But one who survived without any command is the wife of Job.
பாடுகள், பிரச்சனைகள், வியாதி வந்தாலும் எல்லாம் மரணித்தாலும் ஒருவள் மாத்திரம் எதுவுமே இல்லாமல் உயிர் பிழைத்தாள்.
That is the wife of Job, because the generation has to come again from the same mother.
அது யோபினுடைய மனைவி. அது யோபினுடைய மனைவி மாத்திரமே. ஏன் காரணம்? அதே யோபின் மனைவியிலிருந்து அடுத்த ஒரு தலைமுறை, அடுத்த சந்ததிகள் வர வேண்டியதா இருந்தது.
How many of you believe?
எத்தனை பேர் நம்புறீங்க?
Hallelujah.
ஹalleluya.
தாய்மார்களுக்கு இருக்கிற சுதந்திரம். It is the great heritage of the mothers.
தாய்மார்களுக்கு என்று கர்த்தர் வைத்திருக்கிற பெரிதான சுதந்திரம் அது.
Without you there is no blessing.
நீங்கள் இல்லாமல் ஆசீர்வாதங்கள் இல்லை.
The Lord said to Abraham,
கர்த்தர் ஆபிரகாமுக்கு சொன்னார்,
through Sarah I will give Isaac.
சாராள் மூலமாக உனக்கான ஈசாக்கை நான் கொடுப்பேன்.
Hallelujah.
Hallelujah.
That is your God today.
இன்றைக்கு அவர்தான் நம்முடைய தேவனாய் இருக்கிறார்.
The Lord will bless you.
கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.